ஆ okay okay. Deepavali dress எடுத்தாச்சாம்மா? நீங்கள் சூப்பர் சேட் பண்ணால் நான் தீபாவளி ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்துடுவேன். ஓகே முகமது அன்சாரி ப்ரோ. தீபாவளிக்கு சூப்பர் சேட் பண்ணி தீபாவளி ட்ரெஸ் எடுத்து வந்துடுவேன் போயிட்டு சீக்கிரமா. ஹாய் அக்கா. ஹாய் சுமனு. வா சுமனு. என்ன ஏதோ ஒர்க் இருக்குன்னு சொன்னாங்க, அதுக்குள்ளே போயிட்டியா? ஒர்க் இருக்குன்னு சொன்னாங்க, அதான் போயிட்டியா? படகோட்டம் பட்டமா. ஒரு நாளைக்கு எவ்வளோ நேரம் பேசுவீங்க? எனக்கு எவ்வளோ நேரம் தோணுதோ அவ்வளோ நேரம் நான் பேசுவேன். சும்மானு விஜய் மலையாளமா? நல்லா கலகலன்னு பேசுறீங்க. I like it your speech. Thank you, thank you Ramakrishna bro, thank you bro. ஆமாம் அக்கா, ஒர்க் இருந்தால் சொல்லிட்டு போகிறது இல்லையா? அவங்க மச்சிக்கிட்ட மட்டும் சொல்லிட்டு போகிறதா? இன்ஸ்டாகிராம் மெசேஜ் பண்ணுங்க அனுப்புறேன்மா. ஏன் இன்ஸ்டாகிராம் மெசேஜ் பண்ணாலும் அனுப்புவீங்களா? இதில் தான் சூப்பர் சேட் இருக்குது, பண்ணுங்க ப்ரோ. இல்லை சூப்பர் சேட்டு, சூப்பர் thanks எல்லாமே இருக்குது யூடியூப்பில், பண்ணுங்க சரிங்களா? இன்ஸ்டாவில் மெசேஜ் பண்ணாதான் பண்ணுவீங்களா? ராகவா டாக்டர் 3 ஹவர்ஸ் மேலே பேசக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஓ அப்படியா? ஓகே அருண்குமார், அப்படிலாம் அவ்வளோ நேரம்லாம் பேச மாட்டேன். டேய் மச்சி ரேவதி, நீங்கள் ஆளை பார்த்து பேசுகிறீங்க. அப்படிலாம் இல்லை அருண்குமார், அப்படிலாம் இல்லை. என்ன ஆளை பார்த்து பேசுகிறேங்கிறீங்க? அப்படிலாம் ஒன்றும் இல்லை. பழகுனவங்க இருக்கிறாங்க, பழகாதவங்களும் இருக்கிறாங்க. அதனால் பார்த்து தானே பேசணும் யாராக இருந்தாலும். இப்போ பழகுனவங்க வந்து எனக்கு வந்து அவங்க எப்படிப்பட்ட கேரக்டர் எனக்கு தெரியும், நான் அவங்ககிட்ட நல்லா பேசுவேன். பழகாதவங்க புதுசாக வரப்போ கொஞ்சம் பயந்து பயந்து அவங்க எப்படிப்பட்ட கேரக்டர்னு கொஞ்சம் தெரியாமல் தான் நான் பேசிகிட்டு இருப்பேன். ஓகேவா? சரிங்களா? கொஞ்சம் புதுசாக வரவங்ககிட்ட நான் தெரியாது, அவங்க எப்படிப்பட்டவங்க தெரியாதுல்ல, அதனால் கொஞ்சம் நான் இப்போ எதுவாக தான் பேசுவேன். ஓகேவா? நீங்கள் என்கிட்ட பேசவே மாட்டேங்கிறீங்க, நான் பேசிகிட்டு தான் இருக்கேன். கார்த்திக் மல்லிகா சொல்லுப்பா. சொல்லு மச்சி. எந்த ஊர் விஜய்? மூணாறு. மூணாரம். சரிங்களா? யாரும் தப்பாக நினைக்க வேணாம் சரிங்களா? புதுசாக இருக்கவங்க கிட்ட கொஞ்சம் பார்த்து தானே பேசணும். ஃபோன் நம்பர் வாங்கி என்ன பண்ண போகிறீங்க? ஆ, ஃபோன் நம்பர் வாங்கி என்ன பண்ண போகிறீங்க? பழகினவங்க கிட்ட தான் பேசணுமா? ப்ரைவேட்டாக லைவை வச்சுக்கோங்க. நீங்கள் சும்மா ஓவராக பேசிகிட்டு இருக்காதீங்க. பார்த்து பேசணும் தான் சொன்னேன். பழகினவங்க கிட்ட பேசணும்னு நான் சொல்லவே இல்லை. ப்ரைவேட்டாக அது வச்சு நீங்கள் அதை சொல்லாதீங்க சரிங்களா? இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்ணுமா? ஃபாலோ பண்ணாதானா? ஓகே பாய். பப்ளிக்கில் எல்லாரும் முன்னாடி இப்படி பேசக்கூடாது. அருண்குமார் நீங்கள் ரொம்ப பேசுகிறீங்க, எனக்கு சும்மா டென்ஷன் பண்ணிட்டு இருக்காதீங்க. டைம் அவுட் கொடுத்துட்டியாடா? இப்போ தான் வந்து அது எப்படி தெரியுமா, ஐடியா வந்து க்ரியேட் பண்ணிவிட்டு நம்மளை பேசி டென்ஷன் பண்ணி நம்ம லைவில் வந்து ஏதாவது பிரச்சனை வர வைக்கணுங்கிறதுக்காகவே இந்த மாதிரி ஆட்கள் வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன் நான். புரியுதா உங்களுக்கு? தேவையில்லாமல் பேசிக்கிட்டே பேசி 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 அது லைவ் வந்து என்னடா கிளியராக நல்லா ஓடிக்கிட்டு இருக்கே, பிரச்சனை இல்லாமல் ஓடிக்கிட்டு இருக்கேன்னு அவனுக்கு ஒரு ஆசையாட்டுக்கு. அதனால எதையாவது ஒன்று பேசிக்கிட்டே இருந்துட்டு இருக்கான் ரொம்ப நேரமாக. புரியுதா உங்களுக்கு?
கரெக்டாக பிரின்சஸ்னா ரொம்ப நேரமாக அதையே பற்றி பேசி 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 நம்மளை வந்து டென்ஷன் பண்ணி அதை வந்து வேறு லெவலுக்கு கொண்டு போகணும்னு அவங்க நினச்சிட்டு இருக்கானுங்க. வேறு ஒன்றும் கிடையாது இதில். இதுதான் விஷயம். தூக்கிட்டான். இனிமேல் 10 நிமிஷக்குள்ளே இருக்கிற ஐடி தூக்கிடலாம். நாங்கள் முன்னாடியே பார்த்துட்டோம். ஐடி வந்து ஒரு செகண்டில் க்ரியேட் பண்ணி வந்துச்சு. ஒரு 10 செகண்டில் க்ரியேட் பண்ணி வந்துச்சு அந்த ஐடி. நாங்கள் அதனால் கொஞ்சம் உஷாராக தான் இருந்தோம். எப்படியெல்லாம் பேசுகிறாங்கன்னு பார்ப்போம் தான் இருந்தோம். அருண்குமார் லாஸ்ட் வார்னிங் பார்த்தீங்களா Sankaran bro? STS 055 அப்படின்னா don't tension யூமா, அவாய்ட் that பர்சன்மா. Okay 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 Ramakrishna bro. ஏன் அக்கா அவன் உன்கிட்ட கட்டையை போடுறான், நீ அவனுக்கு ரிப்ளை பண்ணுற. உண்மைதான் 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 சும்மு, உண்மைதான். அப்படிதான் சுமனே. படகோட்டம் பட்டமா பாட்டுண்டு. ஒவ்வொருத்தங்க புதுசாக ஐடி வரும்போது உள்ளே போய் செக் பண்ணுங்க. அவங்க எவ்வளோ நேரத்தில் வந்து ஐடி வந்து கிரியேட் பண்ணிட்டு வராங்கன்னு பார்த்துங்க. பார்த்துட்டு அவங்க எப்படி பேசுகிறாங்கன்னு மட்டும் வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க, சரிங்களா? நம்ம வந்து பழைய ஐடினா பிரச்சனை இல்லை. இப்போ 1 இயர் 2 இயர்ஸ் அப்படி வரவங்க வந்து ஒவ்வொரு எல்லாம் வந்து பேட் கமெண்ட் பண்ண மாட்டாங்க. இப்போ வந்து புதுசாக வந்து ஐடி கிரியேட் பண்ணிட்டு வராங்க பாருங்கள், அவங்க தான் வந்து பேட் கமெண்ட் பண்ணுறதுக்குவே புது புதுசு புதுசு புதுசாக ஐடியை கிரியேட் பண்ணிக்கிட்டு வரானுங்க. பார்த்துக்குங்க. அதை மட்டும் கொஞ்சம் உஷாராக பார்த்துட்டே இருங்க. அவங்க எப்படி பேசுகிறானுங்க, எந்த ஆங்கிளில் பேசுகிறாங்கன்னு மட்டும் பார்த்து உஷாராக பார்த்துட்டு டைம் அவுட் கொடுத்துருங்க. ஓகேவா? செல்லப்பாண்டி வாங்க செல்லப்பாண்டி.